ஹாய் எளிய ஃபேமிலிஸ், எளிய கப்பல்ஸ்.
ஹாய் எலிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஸோ ரொம்ப நாள் கழித்து கோல்டு ஷாப்பிங் கிடையாது, இந்த வாட்டி டைமண்ட் ஷாப்பிங் நம்ம பண்ணியிருக்கோம். டைமண்ட் நெக்லஸ் அண்ட் க டைமண்ட் கம்மல், அப்புறம் ரிங்கு, இந்த மாதிரிலாம் நிறையா வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்து வச்சுருக்கோம். ஸோ அதை நீங்கள் பார்ப்பீங்க. ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையிலேருந்து நம்மளுக்கு வீட்டுக்கே மோஸ்ட்லி அவங்க வந்து வீட்டுக்கே வந்து இந்த மாதிரிலாம் கஸ்டமர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் காட்டுவாங்க. அதே மாதிரி நமக்குமே இந்த மாதிரி கா அடிக்கடி எடுக்கலை வர
அடிக்கடி காட்டுவாங்க. இப்போ ரீசெண்டாக நாங்கள் நகை எதுவுமே எடுக்கிறனால இந்த தடவை வந்து வீட்டுக்கே வந்துட்டாங்க. டைமண்டோட வந்து எல்லாமே காமிச்சாங்க. அதில் வந்து கொலுசு கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
எல்லாமே நாங்கள் ட்ரையல் பண்ணி பார்த்தோம், நானும் அண்ணியும்.
ஸோ அதான் வாங்கலாம் அப்படின்னு.
ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு கோல்டு ஷாப்பிங், நம்ம கடைக்கு போய் கோல்டு வாங்க போகிறோம். என்னெல்லாம் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் வாங்க இன்றைக்கி தான் போகிறோம் நம்ம.
மழை பெய்ய போகுது.
இது வந்து இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ நேற்று எடுத்த வீடியோ.
எடுத்த வீடியோ
ஸோ அதனால் நம்ம வந்து கோல்டு ஷாப்பிங் பண்ண போகிறோம். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நாளைக்கு வரும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு உண்மைக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ரெண்டா பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
Laksharul காதலும் நேசிப்பும் என்றும்.
இது எல்லாமே டைமண்டா?
எஸ்,
ஆமாம், ஃபுல்லாக.
என்னடா வா வா.
இப்போ ரேட்டு கம்மியாக இருக்கா கூட இருக்கா?
ஆ டைமண்ட் கம்மியாக இருக்காண்டா கோல்டை விட.
ரேட் கம்மி தான் கோல்டு. கோல்டை விட டைமண்ட் கம்மியாக தான் உங்களுக்கு.
அது டைமண்டே எடுத்துடலாமா?
கூடியா?
ஆமாம், வா அழகா இருக்கு. இதை போட்டு விட்ருங்க அண்ணி, அண்ணி போடுறீங்களா?
பாரு அம்மா பாரு பாரு என்ன பண்ணுதுன்னு.
அது அழகா இருக்கும்.
அம்மா என்ன பண்ணுது?
அத்தைக்கு மாட்டி விட்றேனா? அம்மாவுக்கு நகை எடுத்து தாடா, நல்லா இருக்கு. வா
சும்மா வைங்க, நானே வைங்க, சும்மா கீழே வைங்க, அப்படி அப்படி வைங்க.
வைங்க வைங்க வைங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இந்த டைமண்ட்.
அது எவ்வளோ?
இது எவ்வளோ?
அதை பார்ப்போம்.
ஆ பாருங்க.
அது வெயிட் மட்டும் பாருங்க. பேக்கில் வெயிட் இருக்கும்.
ஏ வா, டைமண்ட்
பதினொன்று நாற்பது.
சின்னமாக பெருசாக அது
குட்டி. சுந்தர தான் கூப்பிடணும். சுந்தர் காது குத்துக்கு பாரு வந்து கம்மலை தர்சனுக்கு.
நல்லா இருக்குமா?
நம்ம கேட்டோம்ல ஒரு வாட்டி கடையில குட்டி செட் இல்லன்ட்டாங்க.
குட்டி ஸ்டட் ஆ சிங்கிள் ஸ்டோன் இருக்குது. இப்போ வந்திருக்கு.
டைமண்ட்ல இருக்கா?
ஆ, இப்போ வந்து
வந்திருக்கா?
ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம்
அதுலேயே ஹார்ட் ஷேப்பில் இருக்குது.
ஆ ஏ ட்ரெஸ் போட்டு வீடியோவில் காட்டு. இங்கே வா
வரமாட்டுக்கான் பாரு.
டேய் தசை, இங்கே வா, அப்பாட்ட வா.
வாடி செல்லம்.
அவன் ஆள் வந்தாலே பயப்படுவான். இங்கே வா,
இல்ல, அவன் வந்து உட்கார்ந்தோடனே கண்ணை பொத்திட்டான்.
வெக்கப்படுறான்.
இங்கே வாடா, அப்பாட்ட வா, அப்பாட்ட வா.
இது ரெண்டு முப்பது.
அவனை கூப்பிடுங்க சுந்தர.
இது இது ஜென்ஸுக்கே சேரும், உனக்கு சேரும்னு நினைக்கிறேன். டைமண்ட் ரிங்கு
டைமண்ட் நான் சிங்கம் மாதிரி தான் கேட்டுட்டு இருக்கேன்.
அதான் நான் அந்த மூணு கிராம் கொடுத்து சிங்கம் மோதிரம் தங்கத்துக்கு செய்ய கொடுக்கணும்னு பார்த்தேன்.
நல்லா
நல்லா இருக்குல்ல? அதான் சேருது. இப்போ நம்ம வீட்டு நல்லா தான் இருக்கு. ஏய் வா, அழகா இருக்கு, செம்மையா இருக்கு.
பின்னாடி
நல்லா இருக்குல்லம்மா கொலுசு.
நீ போட்டிருக்க மாதிரி தான் இருக்கு, நான் வேற மாடல்.
ஆஹா, நான் போட்டிருக்கிறது வந்து இங்கே
வேற சின்ன மாடல்
சின்னதாக இருக்கு,
மட்டும்தான் இருக்கும். இதை
நல்லா இருக்கு.
அழகா இருக்கு, செம்மையா இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
ஒரு கொலுசு சும்மா இருக்கு வீட்டில்.
அது பெருசு, அது எதுக்கு போட போற?
இப்போ இதான் ட்ரெண்டிங்கு.
ம்.
ஃபுல்லாமே எமரால்டு ஸ்டோன் வச்சு வந்துடும்.
இதுவா? ஓ
நீ முதல்ல இருந்து அதானே கையில் வச்சிருக்க இல்லையா?
இல்லை இல்லை, இதான் இருக்கு.
அது அந்த
இதை தான் நான் ஃபஸ்ட் எடுத்தேன். இது இப்போ எடுத்தேன்.
அது இது என்ன ரேட்டு வருது?
ஃபுல்லாமே ஆன்டிக் டைப்பில் வந்துடும். Nine two point five silver.
Okay okay. இது வந்து ஒயிட் கலரில் நான் எடுத்தது.
ஃபர்ஸ்ட் எடுத்தீங்கல்ல அது இது கை வச்சிருக்கார்ல அது.
இது க்ரீன் கலர் அழகா இருக்கு. இதா?
ஆ, அது என்ன ரேட்டு வருது?
இது வெயிட் வந்து எவ்வளோ? அறுபது வெயிட்டு. அப்போ ரேட் எவ்வளோ வருது?
எது?
வச்சு
நிறையா இருக்கிற மாதிரி இருக்குண்ணே.
சூப்பரா இருக்கு.
எட்டாயிரரூவா
ஆ,
எட்டாயிரரூவா.
எட்டாயிரரூவா எட்டாயிரத்தி இரநூறுவா.
கெட்டியாக ஸ்ட்ராங்காக கிடக்கும்.
ஃபுல்லாமே antique model madam. Nine two point five silver சொல்லுவாங்க. அரோரா ஆன்டிக் சில்வர்னு சொல்லிட்டு நம்ம தனியாகவே ஓன் மேக் பண்ணுறோம்.
ஓ
அந்த கொலுசு அது
எதுமா?
ஆ அந்த இது பச்சை பச்சை டாமர்
ஃபுல்லாமே உங்களுக்கு ஹால்மார்க் வச்சே வந்துடும் மேடம்.
ஓகே ஓகே ஓகே.
பச்சை
நம்ம கோல்டில் ஹால்மார்க் எப்படி வைக்கிறாங்களோ அதுமாரி
இது நாற்பது கிராம், நாற்பது கிராம் தான் வரும்.
நாற்பது கிராம். என்ன
சில்வர்லேயும்
நாற்பது கிராம்.
ரேட்டு வருது?
அதுலேருந்து பாதி வரும்.
பாதி வரும்.
அப்போ அந்த கொலுசை போட்டு கூட எடுத்துக்கலாம்.
நாலாயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி தான் வரும்.
இல்லை ஒன்று கிடக்குல்ல பழசு.
ஆ ஒரு வெயிட்டான கொலுசு இருக்கு, ஒரு கொலுசு.
நான் அப்படியே எனக்கு வெள்ளியே எடுத்துக்கிறேன்.
ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள தான் வரும். நாலு எண்ணூறு அந்த சம்திங்கில் வரும்.
ஆ
நல்லா இருக்குல்லம்மா.
நாளைக்கு போக வேணாம்.
நாளைக்கு பார்ப்போமா? எனக்கு இந்த கொலுசு மட்டும் எடுத்து வச்சிருக்கீங்களா?
எது மேம்? அது ஆ ஓகே மேம்.
இது மட்டும் நாளைக்கு நான் வரேன். என்கிட்ட ஒரு பழைய வெள்ளி கொலுசு இருக்கு.
ஆ வாங்க. ஆ போட்டு கூட பண்ணிக்கலாம்.
ஓகேவா?
ஆ சரி, கண்டிப்பாக இப்போயே தனியாக வச்சுருவோம் அவ்வளோதானே.
மறந்துடாதீங்க. இது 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 ஆ ஓகே. இது எட்டாயிரம் ரூபா இதோட ரேட்னா.
ம் அறுபது கிராம்.
ஓகே, செம்மையாக இருக்குது. ஃபங்க்ஷனுக்கு எதுக்காவது போட்டுக்கலாம். வீட்டில் இருக்கும் போது போட்டுட்டு. இது நம்ம கடையில் எடுத்தது தான்.
வை காலைல வை.
நம்மகிட்ட இருக்குது. ஆமாம், பார்த்தேன் நான்.
ம்
எல்லாமே
அங்கேயே எடுத்தது.
இந்த
ஒயிட் கலர் தானே?
ஆமாம்,
நல்லா இருக்கு.
ஒயிட்டில் தான் எடுக்கணும்.
இல்லை, கலர் வேற கலர் இருக்கா?
எப்படி இருக்கு? ஆனால் கலர் மாறவே இல்லை. இதோட கலர் அப்படியே இருக்கு.
ம் அப்படியே இருக்கு.
எப்படி எடுத்தோமோ அதே மாதிரியே இருக்கு.
ஆ
இங்கே பாருமா, நல்லா இருக்குல்ல?
அதான் நல்லா இருக்கு. இதே மாதிரி இருக்கான்னு கேட்குறேன் வேற கலர்.
இதே மாதிரியா?
இதுதான் இருக்கு, க்ரீன் தான் இருக்கு. அதே மாதிரி மாடல் இருந்தா எடுத்துக்கலாம்.
நீ காலில் வச்சு பாரு சுந்தர்.
ஏன் காலில் வச்சா பார்க்க?
டேய் அன்னி காலில் கொடுங்க, அன்னி காலில் வச்சு பாப்போம்.
ஏன் ஏன் கால்லடா?
ஏ வாடா, நில்லு, உட்காரு. எப்படி இருக்கு?
இது ஒன்று தான் இருக்கோ?
இல்லை, ஷோரூமில் நிறையா இருக்குது.
இது ஒன்று, இது ஒரு ஷோ.
சாம்பிளுக்காக ஒன்று மட்டும்.
இல்லை, இங்கே ஒன்று மட்டும் கொண்டு வந்து
ஆ
நல்லா இருக்கு. எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்குன்னு போனா வந்து அதை போட்டு போயிட்டு கழட்டி வச்சிட்டாரு.
இது ரேட் எவ்வளோ வரும்? நூ இரநூறு, இரநூறுக்கு ரெண்டு இது கம்மி.
என்ன
இருபத்தி நாலாயிரம் ரூபா வரும் மேடம்.
ஒன் நைன் இருபத்தி நாலாயிரம் ரூபா வரும்.
இருபத்தி நாலாயிரம்.
வா,
அம்மா எடுக்க போறேன்.
இதெல்லாம் ஆஃபர் தான் மேம். வெயிட் அண்ட் ரேட் தான்.
அம்மா எடுக்க சொல்லு கொலுசு.
வெயிட் கிடையாது.
கூலி சேதாரம் எதுவுமே கிடையாது.
அம்மா எடுக்க சொல்லுங்க கொலுசு.
வெயிட் வெயிட்டுக்கு மட்டும்தான் ரேட்டு.
வெயிட் அண்ட் ரேட். ஆ ஜிஎஸ்டி மட்டும் தான் வரும்.
பரவாயில்ல,
வெயிட் அண்ட் ரேட்.
செய்கூலி சேதாரம் எதுவுமே கிடையாது.
கிடையாது. வெள்ளிக்கு மட்டும் எல்லா
எத்தனை கிராம் எடுத்தாலும் வெள்ளி ரேட் அப்படியே வந்துடும்.
அம்மா எடுக்க சொல்லு.
இந்த இதுக்குமே.
சூப்பரா இருக்குன்னு சொல்லு.
இதுக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்டோன்ஸ் இதுக்கு மட்டும் சார்ஜ் வரும்.
ஓகே ஓகே.
மற்றபடி கொலுசுலாம் ஆ
இந்த மாதிரி வெள்ளிக்கு. ஓ
ஏ சூப்பரா இருக்கான்.
இல்லை நம்ம அரை கிலோ எடுத்தாலும் வெயிட் அண்ட் ரேட் தான்.
சூப்பரா இருக்கான்.
நல்லா இருக்கா?
இப்போ தான் பேசியிருக்கான் மாமான்னு.
நல்லா இருக்கா?
அதான் கொஞ்ச நேரம்
கொஞ்ச நேரம் ஆகும்.
கொஞ்சம் பழகிடுச்சுன்னா.
நீ கடையில வந்தா பேச ஆரம்பிச்சிருவான்.
பேசுகிறேன்.
ஆமா.
ம்
குழந்தைங்களுக்கு இந்த காப்பு இருக்குல்ல, அது எத்தனை பவுண்ட்ல இருந்து இருக்கும்?
ஆ
இவனுக்கு, தர்சனுக்கு
நாலு கிராம்லேருந்து.
நாலு கிராம்ல இருந்தே இருக்கு மேடம்.
நாலு கிராம்ல இருந்து.
நாலு கிராம்ல இருந்து உங்களுக்கு மேக்ஸிமம் நாலு பவுன் வரைக்கும் போட்டுக்கலாம்.
ம்
நம்ம போடுற வெயிட்டை பொறுத்து.
என்னம்மா நீ போகணுமாம்மா?
அம்மா காலில் போட்டு விடு, காலில் போட்டு விடு.
நீ போகணுமா? நீ போகணுமா?
அம்மாவுக்கு வாங்கி தருவியா பெரிய பிள்ளை ஆனதும் நீ?
நீயும் போய் வளர்க்கணுமா?
ம் வேலைக்கு போனது எனக்கு வாங்கி தருவியா? யாருக்கு வாங்கி தருவ? உனக்கு நீ வாங்கிப்பியா? எனக்கு வாங்கி தருவியா அம்மாக்கு? Thank you. ஏய் அழகா இருக்குடா, வாங்கிட்டாடா.
நீ ஒன்று ஒன்றா பார்த்துருப்பாரு. ஆனால்
போட்டு மருமகிட்ட
ம் நீ இதை பார்த்து வித்தியாசம் வந்துருச்சு. இப்போ மேலே சலங்கை வச்ச கொலுசு இருக்கு. ரொம்ப சலங்கை, அந்த மூணு சலங்கம் வாங்கல, கல்யாணம் ஆன புதுசுல இவங்க வீட்டில் எடுத்து கொடுத்தாங்க, அது அப்படியே இருக்கு.
ஆ ஆ ஆ மூணு அடுக்கு. ஆ மூணு அடுக்கு வச்சு. ம் மூணு அடுக்கு வச்சு அது ரொம்ப.
நிச்சயதார்த்த கொலுசுன்னு சொல்லுவோம்ல.
ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க. குட்டி குட்டி கிளிப்ஸ் தான் எடுக்க முடிஞ்சது, ஃபுல்லாக எடுக்க முடியல. ஃபுல்லாக உங்களுக்கு வந்து விரிவான ஒரு vlog-ஆ வந்து நாளைக்கு வந்து கடைக்கு போய் இப்போ இன்னைக்கு இதுக்கப்புறம்
இனிமே மழை வரப்போகுது, பார்ப்போம் எப்படின்னு.
மழை வந்தாலும் போவோம் போவோம்.
கொலுசும் எனக்கு மோதிரம் ஒன்று எடுக்கணும். என் மோதிரம் கீழே விழுந்துருச்சு, வெள்ளி மோதிரம். ஸோ ஒரு மோதிரம் வாங்கணும்.
அப்புறம் வந்து தம்பிக்கு நகை செய்ய கொடுக்கலான்னு நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். எப்படின்னு தெரியல. ஸோ பார்க்கலாம்.
அது அப்புறம் பார்ப்போம்.
இப்போ க இப்போ வந்து கையில் இருக்க கையில் வந்து காசு இல்லை, பழைய நகை இருக்குது.
ம்
அதை வச்சு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். உங்களுக்கு நான் என்ன ஏதுன்னு சொல்லி ஃபுல்லாக விரிவாக்கமாக நான் வந்து நாளைக்கு ஒரு vlog வரும், அதில் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையுமே ரொம்ப பிடிச்சிருக்கும். நிறைய பேர் நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா
என்ன சொன்னோன்னா, தங்கத்தோட வைரம் வந்து இப்போ கம்மியாக இருக்குது போல்.
விலை கம்மியாயிடுச்சாம். எஸ்.
அது அதுக்காண்டி கொண்டு வந்து வீட்டில் வந்து கொண்டு வந்து எங்களுக்கு காமிச்சாங்க.
அப்புறம் வெள்ளிலையுமே ஆஃபர் போய்கிட்டு இருக்கு.
நல்லா இருந்துச்சு எல்லாமே.
நாங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளியோட வெயிட்டுக்கு மட்டும்தான் ரேட்டாக, செய்கூலி சேதாரம் எதுவுமே ரேட்டு கிடையாதான்.
எதுவுமே இல்லையாம்.
ஸோ அது போயிருக்கு, அது அது ஆஃபர் போயிட்டு இருக்குங்காங்க. எப்பயுமே அவங்கள்ட்ட வெள்ளியில் ஆஃபர் இருக்கும். அப்புறம் அக்ஷய திருதிக்கு வேற இன்வைட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அக்ஷய திருதி வந்து அடுத்த மாதம் வந்து கீரமங்கலத்தில் இருக்கோமா எங்கே இருக்கோம்னு தெரில.
அந்த டயத்தில் எங்கே இருப்போம்னு தெரியல.
ஸோ எங்கே இருந்தாலும் குட்டியாக தம்பிக்கு ஒரு வெள்ளியிலையாவது ஒரு மெட்டியாவது நான் வாங்கிடுவோம் அக்ஷய திருதிக்கு.
தம்பிக்கு மெட்டி போட முடியாது, நீ மெட்டி போட்டுருவ.
எனக்கு குட்டிமா ஒன்றே ஒன்று அந்த மாதிரி தான்.
சரி ஓகே, நாங்கள் இப்போ கடைக்கு போகலான் இருக்கோம். இனிமேல் தான் குளித்து கிளம்பி கடைக்கு போகணும்.
நான்லாம் குளிச்சுட்டேன்.
நாங்கள் வந்து ஏன்னா காலையிலேயே ஃபோன் பண்ணாங்க, அண்ணா வரலையா அப்படின்னு. வெயிலாக இருக்குது, நாங்கள் அதுக்கப்புறம் சாயங்காலமாக ஈவினிங் மேலே வரேன் அப்படின்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா மழை வரப்போகுது தென்காசியில். தென்காசியில் மழை பெய்யுது.
வரப்போகுது என்னன்னு தெரியல.
அங்கே எப்படி உங்கள் உங்கள் ஊரில் எப்படி இருக்குது கிளைமேட் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் சூப்பரான வேலை பார்க்கலாம்.
சரி ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய எளிய கப்பல்ஸ் Laksharul. Bye bye.
பாய்.